நிறைய மக்களுக்கு சந்தேகம் உண்டு, ஒரு நாள் நோன்பு வைத்தால் போதுமா, இல்லை என்றால் ரெண்டு நாட்கள் நோன்பு வைக்க வேண்டுமா? ரெண்டு நாள் நோன்பு வைக்க வேண்டும் என்றால் எதை நாங்கள் வைப்பது? ஒன்பதை தேர்வு செய்வதா அல்லது பதினொன்னை தேர்வு செய்வதா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷூராவுடைய தினத்தை நெருங்கியிருக்கிறோம் நாம். உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிம்கள் இந்த முஹர்ரம் மாதத்திலே, குறிப்பாக ஆஷூராவுடைய தினத்திலே நோன்பிருந்து அல்லாஹ்விடத்திலே துவா செய்து இதனுடைய நாளினுடைய சிறப்புகளை எல்லாம் அடைவதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாள். நிறைய மக்களுக்கு சந்தேகம் உண்டு, ஒரு நாள் நோன்பு வைத்தால் போதுமா, இல்லை என்றால் ரெண்டு நாட்கள் நோன்பு வைக்க வேண்டுமா? ரெண்டு நாள் நோன்பு வைக்க வேண்டும் என்றால் எதை நாங்கள் வைப்பது? ஒன்பதை தேர்வு செய்வதா அல்லது பதினொன்னை தேர்வு செய்வதா? ஒம்பது பத்து வைக்கட்டுமா அல்லது பத்து பதினொன்று வைக்கட்டுமா என்று சிலர் கேட்பதை பார்க்கிறோம். முதல்ல அடிப்படையில் ஒன்றை புரிஞ்சுக்குங்க. இந்த காணொலியில் நான் முழுமையாக இதனுடைய விவரத்தை சொல்ல போகிறேன். கடைசி வரை இதை முழுமையாக பாருங்கள். சிறந்த நற்பலன் உங்களுக்கு இதன் மூலம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருந்த காலத்திலும் ஆஷூராவுடைய நோன்பை, முஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் நோன்பை வைத்தார்கள். மதினாவிற்கு வந்ததற்கு பிறகும் வைத்தார்கள். மதினாவுக்கு வந்த சமயத்தில் தான் யூதர்களை சில பேர் பார்த்தார்கள். இந்த முஹர்ரம் மாசத்துல அவங்களும் பத்தாவது நாள் நோன்பு இருந்தாங்க. அப்பதான் கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன நீங்க நோன்பு இருக்கீங்க, என்ன காரணம்? அதான் மக்கள் சொன்னது, மூசா அலைஹிஸ்ஸலாமை இன்றைய இந்த நாள் தான் அல்லாஹ் பாதுகாத்தான் ஃபிரௌனிடத்திலிருந்து, அதற்கு நன்றி செய்யும் பொருட்டு நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல ஒரு விஷயத்தை சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, நாம மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இவங்களை விட ரொம்ப நெருக்கமானவங்க, இவர்களை விட நாம் மூசா நபிக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். எனவே அடுத்த ஆண்டு நாமும் நோன்பு இருப்போம், ஆனால் ஹாலிஃபு அல் யஹூத, யூதர்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள். அவங்க பத்தாவது நாள் மட்டும் வைக்கிறாங்களா, நீங்க அதுக்கு மாற்றமா பத்தாவது நாளோட சேர்த்து ஒரு நாள் வைக்கணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்ப இந்த ஹதீஸினுடைய முக்கிய செய்தி என்னவென்றால், அவர்களை போன்று நாம் இருக்கக்கூடாது, நம்முடைய செயலில் கொஞ்சம் அவர்களை விட்டு வித்தியாசம் தெரிய வேண்டும். எனவே தான் ஹதீதுகளில் வந்திருக்கிறது, நீங்கள் ஒரு காலமும் யூதர்களுக்கோ நசாராக்களுக்கோ நீங்கள் ஒப்பாகி விடாதீர்கள். அவங்கள மாதிரி நீங்க இருக்கணும்னு விருப்பப்பட வேண்டாம். உங்களுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு வழிகாட்டுதல் இருக்கு, வான்மறை இருக்கிறது. நான் வல்லா வல்ல அல்லாஹ்விடத்திலிருந்து இறை தூதர் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவங்க சொல்ற மாதிரி அந்த வான்மறையும் வல்லல் நபியும் காட்டிய வழியிலே நாம் நிலைத்திருப்பதற்கு முயற்சிப்போம் என்பதை நபிகள் கற்றுத்தந்தார்கள். எனவேதான் ஹதீஸ்ல வந்திருக்குது, தாடி வளர்ப்பதுதான் நம்முடைய வழி வழக்கம், வழிமுறை. மீசையை கத்தரிப்பதுதான் நம்முடைய வழக்கம். ஆனால் இதுக்கு நேர் ஆப்போசிட்டா நீங்க நடக்கக்கூடாது. அது வேற யாரோடைய நடைமுறை. மீசையை பெருசு பெருசா வளர்த்துக்கிட்டு தாடியை ஃபுல்லாக கத்தரிச்சுக்கிட்டு அல்லது வந்து மொத்தமா மலித்து கொண்டிருப்பது அது நம்முடைய வழக்கம் அல்ல, அது வேறு சிலருடைய பழக்கம். அதற்கு நாம் மாற்றம் செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த சமுதாயத்திற்கென்று, முஸ்லிம் சமூகத்திற்கென்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முன்மாதிரியான வாழ்க்கை இருக்கிறது. வழிகாட்டி நூலாக அல் குர்ஆன் இருக்கிறது. அதற்கு விளக்க உரையாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை இருக்கிறது, ஹஹாதீஸ்கள் இருக்கிறது. அதுதான் நமக்கு வாழ்வியல் வழிகாட்டி. இப்ப இந்த புரிதலோடு இந்த விஷயத்திற்குள்ளே நாம் வருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அடுத்த ஆண்டு நான் ஹயாத்தோடு இருந்தால், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய அறிவிப்பு, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சஹாபாக்களை பார்த்து, சூமு யௌம ஆஷூரா, ஆஷூரா தினத்திலே நீங்கள் எல்லோரும் நோன்பிருங்கள். வஹாலிஃபு ஃபீஹி அல் யஹூத, யூதர்களுக்கு அதிலே மாற்றம் செய்யுங்கள், அவங்க ஒரு நாள் மட்டும் வைக்கிறாங்க. எனவே சூமு கபுலஹு யௌமா அவு பஅதஹு யௌமா, ஒரு நாள் முன்னாடி சேர்த்தி வைங்க அல்லது ஒரு நாள் பின்னாடி சேர்த்தி வைங்க. இந்த ஹதீதிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்பதாவது நாள் முதல்ல சொல்றாங்க, அடுத்து ரெண்டாவது தான் பதினோராவது சொல்றாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒன்பதாவது நாளை தேர்வு செய்வது சிறப்பு, பதினோராவது நாள் தேர்வு செய்வதை விட. அதாவது ஒன்பது பத்து வைப்பது தான் பத்து பதினொன்று வைப்பதை விட சிறப்பு என்று சில அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க. ஒன்று. இன்னொரு முக்கியமான காரணம், மூணு காரணம் நான் இதில் சொல்லுவேன். ஒன்பது பத்து வைப்பது சிறப்பு என்பதற்கு மூன்று காரணங்கள் சொல்லுவேன். அதிலே முதல் காரணம், ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸை சொல்லும் பொழுது முதன்மைப்படுத்துவது எதை என்றால், நீங்கள் ஒரு நாள் முன்னால் வையுங்கள், இல்லை என்றால் ஒரு நாள் பின்னால் வையுங்கள். இப்ப வார்த்தையே நமக்கு சுட்டி காட்டுகிறது, ஒன்பது பத்து சிறப்பு, வாய்ப்பில்லாதவர்கள் பத்து பதினொன்று. அந்த ரெண்டாவது தான் அதை எடுத்து தேர்வு தேர்வு செய்யணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தில் இருக்கும் பொழுதே சொன்னாங்க, முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க, லஇன் பகீது இலா காபில் ல அசூமன்ன தாசிஅன் நாங்க ரசூலுல்லாஹ், அடுத்த ஆண்டு நான் ஹயாத்தோடு இருந்தால் நான் ஒன்பதாவது நாளையும் சேர்த்து வைப்பேன். பத்தாவது நாள் வைப்பது ஆஷூராவுடைய தினம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பத்தாவது நாள் சிறப்பிற்குரிய நாள், அதுதான் ஆஷூராவுடைய தினம். இப்போ ஹிலாஃபுல் யஹூத், யூதர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் அல்லவா, அவங்கள மாதிரி நம்மளும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் நம்மளுடைய செயலில் டிஃப்ரெண்டாக காட்டணும், நாயகத்தினுடைய வழிகாட்டுதல் நமக்கு வெளிப்பட வேண்டும். இப்போ சல்லாசன் சொன்னாங்க, அடுத்த வருஷம் நான் இருந்தா ஒன்பதாவது நாள் வைப்பேன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த ஹதீஸும் ஒன்பது பத்து வைப்பதுதான் சிறப்பு என்பதை சுட்டி காட்டுகிறது. ஏன்னா ரசூல்லா ஒரு நாள் முன்னாடி வைங்க அல்லது ஒரு நாள் பின்னாடி வைங்கன்னு சொன்ன நபிகள் நாயகம் அவர்களே சொல்லுகிறார்கள், நான் அடுத்த வருஷம் ஹயாத்தா இருந்தேன்னா ஒன்பதாவது நாள் சேர்த்து வைப்பேன்றாங்க. அப்போ ஒன்பது பத்து சிறப்பு என்பதற்கு இந்த ஹதீதும் முக்கியமான காரணம். மூணாவது விஷயம், ஒன்பது பத்தை தேர்வு செய்வதற்குரிய முக்கியமான நோக்கங்களில் மூணாவது விஷயம், இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நாளைக்கு என்ன நடக்குது என்பது இல்லை, அடுத்த ஒரு மணி நேரத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை தெரியாத நிலையிலே நாம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். என்னவெல்லாமோ நடந்து விடுகிறது. மரணம் மனிதர்களை ஒவ்வொருவரையும் துரத்தி கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை நம்பி இருக்கிறோம். மௌத்தை நம்பிதான் வாழ்க்கை, அதிலே மாற்றுக்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் மரணம் வரதான் போகுது. ஆனா ஒரு நாள் பிந்துவதை விட ஒரு நாள் நாம் முந்திவிட்டால் இதனுடைய மொத்த பலனையும் பெற்றுக்கொள்ளலாமே. வச்சுக்கோங்களேன், ஒன்பதாவது நாள் நோன்பு வச்சுட்டோம், பத்தாவது நாள் நோன்பு வச்சுட்டோம், பூர்த்தியாகிவிட்டது, முடிந்து விட்டது. பதினோராவது நாள் சேர்த்தி வைக்கிறது அடுத்த நாள் தானே. அந்த அடுத்த நாளைக்குள்ள எதுவும் நடக்காமல்ல, அந்த பதினோராவது நாள் வருவதற்குள்ளால் எதுவும் நடக்காமல் அல்லவா? அதனாலே ஒன்பதை தேர்வு செய்து பத்தோடு அதை இணைத்துக் கொள்வது என்பது சிறப்பு என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்போ பதினொன்றாவது நாள் சேர்க்கவே கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கறத பார்க்கறது எனக்கு தெரியுது. வைக்கலாம். யாருக்கென்றால் ஒன்பதாவது நாள் நோன்பை வைப்பதற்கு நெருக்கடியான சில சூழல் அல்லது ஏதோ சில தேவைகள் அவரை நெருக்கியது, ரொம்ப வேற வழியே இல்லை, அந்த நாள் நோன்பு வைக்க முடியாதுன்ற சூழல். அப்படி இருக்கும் பட்சத்திலே அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் ஒன்பதாவது நாளை விட்டுவிட்டு பத்தையும் பதினொன்னையும் வைத்துக் கொள்ளலாம். வாய்ப்பு உள்ளவர்கள் ஒன்பதாவது நாளை தேர்வு செய்து ஒன்பதிலும் பத்திலும் வைப்பதுதான் சிறந்தது என்று அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே இந்த காணொலியின் வாலிய வழியாக உங்களுக்கு தெரிந்திருக்கும், புரிந்திருப்பீர்கள். ஒன்பது பத்து என்ற இந்த இரண்டு நாட்கள் மிக உன்னதமான நாட்கள். பத்து பதினொன்னை தேர்வு செய்வதை விட ஒன்பதாவது நாளையும் முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாளையும் பத்தாவது நாளையும் தேர்வு செய்வது முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு நீங்களும் நானும் எல்லோ எல்லா மக்களும் முயற்சிப்போமாக. வல்ல அல்லாஹ் துணை செய்யட்டும். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.